சிறுமலை தங்களை அன்புடன் வரவேற்கிறது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஓம் நமச்சிவாய. Hello guys, welcome back to your channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறுமலை அடிவாரத்தில் தாங்க நின்றுட்டு இருக்கோம். இந்த சிறுமலையை பற்றி தாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம வீடியோஸ் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு திண்டுக்கல் அப்படின்னா கொடைக்கானல், பழனி, அப்புறம் திண்டுக்கல்லோட மலைக்கோட்டை இதுதான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இங்கே இப்படி ஒரு மலை இருக்குது அப்படின்றது யாருக்குமே தெரியாது. நான் வந்து திருச்சியிலேருந்து தாங்க வந்தேன். திருச்சியிலேருந்து எனக்கு இந்த சிறுமலையானது வந்து ஒரு 120 கிலோமீட்டருங்க. திண்டுக்கல்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வரும். மதுரையிலேருந்து வந்தீங்கன்னா மதுரையிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் வருங்க. இந்த மலையை தூரத்துலேருந்து பார்க்க அவ்வளோ அழகாக பனி அப்படியே மூடி ஒரு பனி மலை மாதிரி தாங்க தெரிஞ்சிச்சு. சரி, கிளைமேட் நல்லாயிருக்கும், மழை பெய்யக்கூடாது அப்படின்னு நினச்சேன். ஆனால் கரெக்டாக நான் மலை ஏறுறதுக்கு முன்னாடியே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இதுதாங்க இந்த சிறுமலையோட செக்கிங் ஸ்பாட் அடிவாரம். காருக்கு வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பைக்குக்கு எவ்வளோன்னு தெரியலை, 20 ரூபான்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வந்திருக்கேன், ஆனால் எனக்கு சரியான ஞாபகம் இல்லை. எவ்வளோண்ணா? 20ங்களா? கைஸ், பைக்குக்கு வந்து 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம இப்போ வந்து மலை மேலே ரைடு பண்ண ஆரம்பிச்சாச்சுங்க. சிறுமலை தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த சிறுமலையோட அடிவாரத்துலேருந்து மலை உச்சிக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 18 கொண்டை ஊசி வளைவுகள் இருக்கும். இந்த மலை மேலே என்னென்ன சுற்றுலாத்தலங்கள் இருக்குது, எங்கே போக முடியும், எங்கே போக முடியாது அப்படின்றத நான் இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேங்க. சூப்பராக இருக்குங்க, அழகாக குளு குளுன்னு இருக்குது. மேலே போக போக என்ன ஆக போகுது அப்படின்றத பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக பனி சூழ்ந்து ஒரு பனிமலை மாதிரி தெரியுது பாருங்கள்.
காய்ஸ் செம்ம கிளைமேட்டுங்க, வந்ததுக்கு ஒர்த்தான மலைங்க. நமக்கு கிளைமேட்டு தாங்க முக்கியம். நம்ம அழகாக ஒரு காதில் ஒரு ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு பைக்கில் பெட்ரோலை போட்டு அப்படி ஒரு ரைடு போகிறோன்றது ஒரு கிளைமேட்டுக்காக தான் போகிறது. அப்போ தான் அந்த மனசு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அப்படி சுற்றி பார்க்கும்போது அது ஒரு அமைதியான ஒரு ஃபீலிங்கை தருங்க. இந்த மலை மேலே அதிக அளவில் பார்த்தீங்கன்னா மலை வாழைப்பழம், அன்னாசி பழம், அப்புறம் பலாப்பழங்க, இதுதான் அதிகமாக இங்கே வந்து உற்பத்தி செய்வாங்க. இங்கே உற்பத்தி செய்யக்கூடிய வாழைப்பழங்களை தான் வந்து பழனிக்கு வந்து பஞ்சாமிர்தம் செய்கிறதுக்காக கொடுக்குறாங்க. இந்த மலையோட உயரமானது வந்து 5200 அடி உயரம் இருக்குங்க. இந்த மலை மேலேயும் ஒரு மலை ஒன்று இருக்குது, வெள்ளி மலைன்னு சொல்லி. அங்கே கிட்டத்தட்ட ஒரு 500 வருடங்களுக்கு பழமையான சிவன் கோவில் ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம அந்த கோவிலையும் பார்ப்போம். நம்ம இப்போ வந்து மலை மேலே வந்தாச்சுங்க. இந்த மலையோட 17வது ஏர்பெண்டை தாண்டினோடனே இங்கே வந்து ஒரு வாட்ச் டவர் மாதிரி ஒன்று இருக்குங்க. இதை வந்து இங்கே வந்து உயர்ந்த கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் ஏற்கனவே இந்த வாட்ச் டவரில் வந்து 2 தடவை நான் வந்து மேலே ஏறி இறங்கியிருக்கேன். பார்க்கவே அழகாக இருக்கும். வாங்க மேலே போகலாம். நான் வந்து இந்த வாட்ச் டவர் மேலே வந்துட்டேங்க. இங்கே தான் நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு தடவை வந்து இங்கே தான் ஃபன் பண்ணோம். அந்த வீடியோவை யோசிச்சா
Flashback.
ஒரு வைப்புக்காக தான் அந்த டான்ஸ் ஆடினது. நமக்கு வந்து இந்த சிறுமலையை பற்றி எதுவுமே தெரியாது. அண்ணங்க கிட்ட தான் கேட்டேன். இவங்க வந்து இங்கே சிறுமலை தாங்க, அதனால் வந்து இவங்க எங்கே போய் சுற்றி பார்க்கலாம், என்ன ஏது அப்படின்றது அண்ணனுங்க தான் டீட்டெயிலாக சொன்னாங்க.
ஹாய், gsk veera vlogs subscribe பண்ணிருங்க.
GSK GSK Veera vlogs subscribe பண்ணிருக்கேன்.
அதான் GSK Veera vlogs சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
Okay ஓகேண்ணா.
Okay, bye.
இப்போ அடுத்தது எங்கே போகிறோம்னா, இங்கே ஒரு பூங்கா ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. அந்த பூங்கா எங்கே இருக்குன்னு ஃபஸ்ட்டு அந்த பூங்காவுக்கு போயிடுவாங்க. நம்ம வந்து சிறுமலையோட மேல் பகுதிக்கு வந்துட்டோங்க. இதுதாங்க மக்கள் வாழக்கூடிய பகுதி. இதுதான் அந்த பூங்கான்னு நினைக்கிறேன். உள்ளே பார்க்கலாங்களா? புரியலண்ணா. கேம்ஸ் மட்டும்தாங்களா? இங்கே ஒரு பூங்கா ஒன்று இருக்குன்னாங்களே, அதுதான் இதுவா? இங்கே ஒரு பூங்கா ஒன்று இருக்குன்னு சொன்னாங்களே, உள்ளே போகணுங்களா? 10 கிலோமீட்டருங்களா? இன்னும் ஓப்பன் ஆகலைங்களா? ஏங்க இது சின்ன பசங்க விளையாடுற கேமுங்க, இங்கே நம்ம போய் ஒன்றும் பண்ண முடியாது. சிறுமலையை பொறுத்தவரையும் ஃபுட்டு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, கடைங்க இருக்குது, நமக்கு தேவையானதை இங்கே வாங்கிக்கலாம். இங்கே நான் ஏற்கனவே வந்தப்போ இந்த காஃபி கடையில் தாங்க டீ குடித்தேன். இங்கே ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியது தான்.
கைஸ், நம்ம வந்து டீ குடிச்சு முடிச்சாச்சு, அப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்தது எங்கன்னா, நான் உங்ககிட்ட ஒரு பூங்கா ஒன்று போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த பூங்கா வந்து இன்னும் திறக்கலையாங்க. ஆனால் கீழே ஒருத்தர் திறந்துருக்கு அப்படின்னாரு. ஆனால் மேலே வந்து கேட்டால் இல்லை, அது இன்னும் ஓப்பன் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வெள்ளிமலைக்கு போயிடுவோங்க. வெள்ளிமலைக்கு போயிட்டு சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எங்கே போகலாம் அப்படின்றத வந்து முடிவு பண்ணிக்கலாங்க. அப்புறம் சின்னதாக இங்கே ஒரு அருவி ஓட மாதிரி ஒன்று ஓடுங்க, அதை பார்ப்போம் வாங்க. இங்கே என்ன தான் இருக்கும். நம்ம வண்டியவே கீழே இறக்கிடுவோம். அமைதியாக ரிலாக்ஸாக 2 நாள் 3 நாள் ஸ்டே பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மலைக்கு கண்டிப்பாக வரலாங்க. ஏன்னா இங்கே தங்குறதுக்கான வசதி, ரூமு, ரெசார்ட் எல்லாமே இருக்குது. இங்கே ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குங்க. அம்மே காய்ஸ், ஸ்கூலை பார்த்துட்டே ஒரு பள்ளத்தில் ஸ்பீடு பிரேக்கர் இருக்கிறத வந்து கவனிக்காமல் விட்டுட்டேன். அதனால் என்னோடய வாட்டர் பாட்டில் பாருங்கள், அங்கே ஜம்ப் பண்ணி கீழே விழுந்துச்சு. என் கூடயே உருண்டுட்டு வந்து கரெக்டாக என் கைக்கு ஏற்ற மாதிரியே இந்த இடத்துல நின்றுச்சு. ஏன்னா தண்ணி வந்து ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நம்ம இப்போ போக போகிற வெள்ளிமலையானது வந்து ட்ரக்கிங் பண்ணி தாங்க அந்த மலை மேலே போகணும். அதனால் தண்ணி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்கே அதிகமாகவே இந்த வெள்ளிமலை சிவன் கோவிலுக்கு தாங்க நிறையா பேர் வராங்க. வெள்ளிமலை எதுனே? வெள்ளிமலை, வெள்ளிமலை.
அதுதான் வெள்ளிமலை குத்து.
ஆ ஆ
கீழே சிவசக்தி பீடம். கல் பாவி இருக்கும். அந்த ரோட்டில் நேற்று நேரம் மழை வரும்.
இதில் போகணுங்களா?
இதில் தான் போகணும்.
வண்டி உள்ளே போகுமா?
வண்டி அங்கே அடிவாரத்துலேயே நிப்பாட்டலாம்.
சரிங்கண்ணா. இது என்ன கோவில்?
எது?
இங்கே இருக்கிற கோவில்.
இது மாரியம்மன் கோயில்.
சரிங்கண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. காய்ஸ், இது வந்து மாரியம்மன் கோவில் இங்கே இருக்கிறது. வெள்ளிமலை தெரியுது பாருங்க, அதுதாங்க வெள்ளிமலையா. வண்டி எங்கே நிப்பாட்டிப்போம் காய்ஸ், எல்லோரும் இங்கே தான் நிப்பாட்டியிருக்காங்க. காய்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து வெள்ளிமலை வந்து ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வெள்ளிமலையோட அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா அகஸ்தியர் சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தவங்க வந்து இங்கே வாழ்ந்திருப்பாங்க போல். அவங்களோட நினைவாக வந்து இங்கே ஒரு மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. வெள்ளிமலையோட டீட்டெயில் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். காய்ஸ், நம்ம வந்து இப்போ அன்னதான சாப்பாடு சாப்பிட போகிறோம்.
காய்ஸ், அன்னதான சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்தது நம்ம வந்து வெள்ளிமலை ஏற வேண்டியது தாங்க. இதுதாங்க வெள்ளிமலையோட என்ட்ரன்ஸு. ஸ்ரீ அருள்மிகு வெள்ளிமலை ஆண்டவர் திருக்கோவில். நம்ம அந்த மலை உச்சிக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பரவாயில்ல காய்ஸ், கூப்பிட்டு அன்னதானம் போட்டு அனுப்புகிறாங்க. சில பேர் வந்து அன்னதானம் போடுவாங்கன்னு தெரியும், ஆனால் சில பேர் கொஞ்சம் கூச்சப்படுவாங்க, எப்படி போய் அங்கே கேட்குறது அப்படின்னு. ஆனால் இங்கே வர்ற எல்லாரையுமே சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சாப்பாடு போட்டு அனுப்புகிறாங்க. உண்மையிலேயே இந்த மலை ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், அதெல்லாம் வந்து சரி பாருங்களேன், கலர் கலராக பூக்கள் இருக்குது. இந்த பூக்கள் பேர்லாம் என்னென்னு எனக்கு தெரியாது, ஆனால் பார்க்க அழகாக இருக்குது. இந்த மலை மட்டும்தான் ஸ்டார்டிங்லேருந்து மலை மேலே ஏற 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 ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சிறுமலையிலேயே இந்த வெள்ளி மலை தாங்க மிகப்பெரிய மலை. எவ்வளோ தூரம் ப்ரோ இருக்கும்?
ப்ரோ நான் அவ்வளோதான் போங்க. இங்கே இடையில ஒரு கேப் இருக்குல்ல, அங்கே போங்க, வியூ சூப்பராக இருக்குது.
அவ்வளோதானுங்களா? ஆ
அதை முடிச்சுட்டு மேலே போங்க, செம்மையாக இருக்குது.
ஓகே ஓகே ஜி, ஓகே.
யூடியூபா?
ஆ, நம்மளும் சேனல் வச்சுருக்கீங்களா?
நான் ஏன்டி?
பார்த்து போங்க ஜி.
ஆ சரிங்க.
காய்ஸ், உண்மையிலேயே வந்து ஒரு ட்ராவல்ன்றது வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு மருந்து மாதிரினே வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம எவ்வளவோ கஷ்டங்களில் காயப்பட்டிருப்போம், எவ்வளோ துன்பங்களில் வந்து அனுபவிச்சிருப்போம். நம்ம ஒரு இடத்துல இருந்துட்டு அங்கே சுற்றி இருக்கிறவங்க நினச்சி நம்ம வந்து கவலைப்பட்டுட்ருப்போம், என்னடா இவங்க நம்மக்கிட்ட எப்படி இருக்காங்க, அவங்க நம்மக்கிட்ட இருக்காங்க அப்படின்னு. பட் ஆனால் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள், நீங்கள் சந்திக்கக்கூடிய மனுஷங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அது வேறு விஷயம். பட் அவங்க மனசுலேருந்து வர்றது உண்மையான ஒரு சிரிப்போட சந்தோஷத்தோட உங்ககிட்ட பேசுவாங்க. நான் அதுதான் கற்றுக்கிட்டேன். காய்ஸ், நம்ம வந்து வெள்ளிமலையோட உச்சிக்கு வந்தாச்சுங்க. ஸ்டார்டிங்லேயே இங்கே வந்து பிள்ளையார் சிலை இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே செட்டு போட்டிருக்கு பாருங்கள். அங்கே யாருடைய சன்னதி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இது வந்து முருகரோட சன்னதிங்க. அங்கே பிள்ளையாரோட சன்னதி பார்த்தோம், இங்கே முருகரோட சன்னதி பார்க்குறோங்க. பிள்ளையாரையும் பார்த்தாச்சு, முருகனையும் பார்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து சிவனை பார்க்கலாங்க. வாங்க.
ஓம் நமச்சிவாய. இந்த சிவன் கோவில் தான் 500 வருடங்கள் பழமையான சிவன் கோவில். நான் வந்து எந்த மலை ஏறினாலும் சரிங்க, நான் ஏறும்போது மட்டும்தாங்க யாருமே இருக்க மாட்றாங்க. இந்த மலை மேலேயும் யாருமே இல்லைங்க. அதே மாதிரி தான் தலைமலை போனால் அங்கேயும் யாருமே இல்லை. ஒரு வேளை நான் ஒரு தனிமை விரும்பி அப்படின்றது ஆண்டவனுக்கே தெரிஞ்சிருக்கு போல். அதனால தான் நான் வர்றதுக்குள்ளே எல்லாரையும் சீக்கிரம் அனுப்பிடுறாரு. இங்கே ஒரு டவர் கம்பி மாதிரி வச்சுருக்காங்க. நீங்கள் இது ஏதோ லைன் கம்பி அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு வந்து இது மேலே வந்து தீபம் ஏற்றுவாங்க. இந்த கம்பி மேலே இப்போ நம்மளாலலாம் ஏற முடியாதுங்க. ஏன்னா ஏறவே கூடாது அப்படின்றதுக்காகவே ஆயில் தடவி வச்சுருக்காங்க, கிரீஸ் மாதிரி. ஏறினோம்னா அவ்வளோதான். வந்து நல்ல தண்ணி டேங்க்கும் வச்சுருக்காங்க. இங்கே எங்கேயோ போட்டிருக்காங்க, குடி தண்ணீர் வீணாக்காதீர். ஆனால் இந்த தண்ணீரானது வந்து எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியலை. தண்ணி இருக்கான்னு பார்ப்போங்களா? தண்ணி இருக்குது. சிறுமலையானது வந்து ரொம்ப ஒரு சின்ன மலை கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 60,000 ஏக்கர். கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 200 கிலோமீட்டர் வருங்க இந்த மலை மேலே. அந்த அளவுக்கு ஒரு பரப்பளவு கொண்ட மிகப்பெரிய ஒரு மலைன்னு தான் சொல்லலாம். சுற்றுலாத்தலங்கள் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வர்றவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் இருக்கும். எதனால் அப்படின்னா மேக்ஸிமம் சுற்றுலாத்தலங்கள் வந்து சனி ஞாயிறில் மட்டும்தான் ஓப்பனில் இருக்கும். நான் இன்றைக்கி வந்தது வெள்ளிக்கிழமை, அதனால் வந்து என்னால் எங்கேயுமே போக முடியலை. சுற்றுலாத்தலங்களை பார்க்க முடியலனாலும் ஒரு மன நிறைவோடு வெள்ளிமலை மேலே ஏறி சிவனை வழிபட்டுட்டேன். அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்தான். இந்த மலை மேலே இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் வந்து ஏகப்பட்ட அகத்தியர்கள், முனிவர்கள் அனைவரும் தவம் இருந்தாங்க, வழிபட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஓகே காய்ஸ், இந்த விளாக் இதோட முடிவடைகிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் விளாகில் மீட் பண்ணுவோம். Okay, bye.